கும் மக்களே நம்ம இன்னைக்கு கேட்க போற குட்டி கதை யமனுக்கு என்னதான் ஆச்சு வாங்க ஸ்ட்ரைட்டா கதைக்குள்ள போலாம் ஒரு முறை யமதர்மராஜன் பூமிக்கு வந்தபோது அழகான ஒரு பெண்ணிடம் தன் மனதை பறி அவள் மானுடப் பெண் என்றாலும் அவளை மணந்து சில காலமாவது வாழ வேண்டும் என்ற ஆசை அவருக்கு வந்துவிட்டது அந்த மானுடப் பெண்ணை மணந்து அழகான ஆண் பிள்ளைக்கு தகப்பனார் ஆனார் யமதர்மன் அவர் மணந்த பெண் நல்லவள்தான் ஆனாலும் கோபம் ஈகோ சண்டை கூச்சல் குழப்பம் குடும்பம் என்று மாட்டிக்கொண்டு தவித்தார் நாளாக நாளாக யமனுக்கு இந்த பூலோக வாழ்க்கையின் மீது சலிப்பு தட்டியது மேல் உலகம் போய் தப்பிவிடலாமா என்று நினைக்க ஆரம்பித்தார் ஆனால் பிள்ளை மேல் இருந்த பாசத்தால் மகனை நிர்கதியாக விட்டு போக மனமும் வரவில்லை தத்தளித்தார் மகன் கொஞ்சம் வளர்ந்ததும் மனம் விட்டு அவனிடமே பேசினார் மகனே நீ சிறந்த வைத்தியனாக வேண்டும் மரண தருவாயில் இருப்பவரை கூட நீ காப்பாற்ற முடியும் எப்படி தெரியுமா ஒருவர் மரணம் அடைவதாக இருந்தால் நான் அங்கு இருப்பேன் உனக்கு மட்டும் நான் கண்ணுக்கு தெரிவேன் நான் அங்கு இருந்தால் அவருக்கு வைத்தியம் செய்யாதே நீ வைத்தியம் செய்து அவர் இறந்து போனால் உன் புகழ் குறையும் எனவே யாருக்கு வைத்தியம் செய்தாலும் நான் அங்கு இல்லை என்றால் தைரியமாக மருந்து கொடு அவன் பிழைத்து எழுந்து கொள்வான் அதனால் உன் புகழ் மேலும் மேலும் பரவும் என்றார் யமன் மனைவியிடம் சொல்லிக் கொள்ளாமல் மகனை அணைத்து கண்ணீர் விட்டு யமதர்மன் நைசாக மனைவியிடம் இருந்து நழுவி விட்டார் மகன் மருத்துவம் படித்து மகத்துவம் பெற்றான் அவன் வைத்தியம் செய்தால் எப்படி இருப்பவனும் பிழைத்து கொண்டான் ஒருவர் கூட சாகவில்லை எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள் யாருக்காவது வைத்தியம் செய்ய போகும்போது எதிரில் அப்பாவை அதாவது யமனை பார்த்தால் கும்பிட்டு வெளியே வந்து விடுவான் இந்த வைத்தியன் கைவிட்டால் பிறகு மரணம்தான் என்று ஊரே புகழ்ந்தது கொஞ்ச நாளில் அந்த ஊர் அரசரின் மகள் நோய்வாய்ப்பட்டாள் யார் வைத்தியம் பார்த்தும் பலனில்லை இவனை அழைத்தார்கள் என் மகளை காப்பாற்றினால் அவளையே உனக்கு மனைவியாகத் தருகிறேன் ராஜ்ஜியத்தையும் தருகிறேன் என்றார் ராஜா அவள் படுத்திருக்கும் அறைக்குள் போன வைத்தியனுக்கு அதிர்ச்சி அங்கே அவங்க அப்பா யமன் நின்று கொண்டிருந்தார் வைத்தியம் செய்தால் பிழைக்க மாட்டாள் ஆனால் பிழைத்து விட்டால் அழகான அந்த ராஜகுமாரி ராஜ்யம் எல்லாம் கிடைக்கும் இடைஞ்சலாக அப்பா குறுக்கே நிற்கிறார் எப்படி அவரை விரட்டுவது பழிச்சென்று யோசனை பிறந்தது வாசல் பக்கம் பார்த்து கத்தினான் அம்மா அப்பா உள்ளே இருக்கிறார் ரொம்ப நாளா அப்பாவை காணோம் காணோம்னு தேடினியே இங்க இருக்கார் என்று அலறினான் அவ்வளவுதான் துண்டை காணோம் துணியை காணோம் என்று எமன் ஓட்டமாக ஓடியே விட்டார் இந்த கதையில் இருந்து என்ன புரியுது இருந்தாலும் இல்லை எவனா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு பயந்துதான் ஆகணும் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்